ஹரே கிருஷ்ணா. பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். Srimad Bhagavatam 10வது ஸ்கந்தம், Damodhara Leela. நந்தலாலாவை, அதாவது கண்ணையாவை கட்டி போட்டுட்டு யசோதா போயிட்டா. கண்ணனுடைய சகாக்கள் அவங்கிட்ட வந்து, எங்களால் தானே உனக்கு கஷ்டம், வலிக்குதாடா அப்படின்னு கேட்குறாங்க. வலிக்கிறதா சொன்னால் இவங்க வேதனைப்படுவாங்கன்னுட்டு பகவான் அதெல்லாம் வலியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் சும்மா ஒரு பரிகாசத்துக்கு தான் அப்படின்னு சொல்கிறார். பகவானோ பக்தர்களோ துன்புறுறத ஒரு வைஷ்ணவன் சகிக்க மாட்டான். வைஷ்ணவர்கள் அப்படின்னாலே பரதுக்கி, வைஷ்ணவா பரதுக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க துன்பத்தை போக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அடுத்தவங்களை மகிழ்விக்க நினைக்கிறவங்க, விரும்புகிறவங்க, அவங்க தான் வைஷ்ணவர்கள். பிற பக்தன் துன்பப்படுறத விரும்பாதவன் வைஷ்ணவன். பிறரை நோகடிக்கிறவன் ஒருபோதும் வைஷ்ணவன் சொல்லப்பட மாட்டான். அடியார்கள் பகவானுக்கு மாலை சாத்தும் போது கூட அதில் புஷ்பத்துடைய குச்சிகள் வந்து பகவான் உடம்புல மேனியில் குத்தும் அப்படின்னு சொல்லி அதுகளையெல்லாம் அகற்றி தான் மாலை கட்டுறாங்க. இது உண்மையான வைஷ்ணவ லட்சணம். அதே போல் துளசி இலையை பறிக்கிற போது கூட இலையை மட்டும்தான் பறிப்பாங்க. குச்சியோட செடியோட வேரோட பிடுங்கிறதெல்லாம் அசுரத்தனம். கோயில்களில் நிறைய துளசி செதறி கிடக்கும், அது மேலே ஏறி நிற்பாங்க. துளசியை மதிக்கிற அளவுக்கு ஒருத்தனுக்கு பக்தியை நான் கொடுக்குறேன்னு விஷ்ணு சொல்கிறார். ஆனால் அந்த செயலை வந்து நிறைய பேர் அர்ச்சகர்கள் கூட நியாயப்படுத்தி பேசுவாங்க. கோயில்னாலே அது வைகுண்டம், அங்கே கீழே கிடக்கலாம் அப்படிம்பாங்க. இதெல்லாம் நம்முடைய சோம்பேறித்தனத்தை நியாயப்படுத்துறது. நாம் கவனமாக இருக்கணும். தப்பு என்றைக்கும் தப்பு தான். கிருஷ்ணனுக்கு மாட்டு வண்டிகளில் அப்பப்போ போகிற போது ஒரு ஆசை வரும், நாமளும் ஒரு வண்டியை அப்படி உருட்டிட்டு போகலாம், மாடு மாதிரி இழுத்துட்டு போனால் என்ன அப்படின்னு தோணும். இந்த ஆசை வந்து இந்த உரலில் கட்டும் லீலையில் வந்து பூர்த்தி ஆகுது. அப்போ உரலை கைத்தோட சேர்த்து இழுத்துட்டு மாட்டு வண்டி மாதிரி அப்படி போகிறார். அம்மா கிட்ட கட்டுப்பட்ட பகவான் இப்போ ரெண்டு ஆத்மாக்களை விடுவிக்க போகிறார். தசமஸ்கந்தம் 9வது அத்தியாயத்தில் கட்டுகிற லீலையும் 10ஆம் அத்தியாயத்தில் விடுபடுத்துகிற லீலையும் வருது. கண்ணன் உரலை இழுத்துக்கிட்டு ரெண்டு மருத மரங்கள், ரெட்டை மரங்கள் அது, அதுக்கு நடுவில் நகர்ந்து வாரார். உரல் வந்து பக்கவாட்டில் மாட்டிக்குது. அப்போ அந்த மரத்தோட சேர்த்து இழுக்கிறார். சில பசங்களும் அந்த நேரம் உதவிக்கு அப்படி தள்ளி விடுறாங்க உரலை. ஆனால் நகர்த்த முடியல. பகவான் அவங்கள போக சொல்கிறார்.
இப்போ பகவான் உரலை இழுக்கிற போது மரங்கள் வேரோட தடால்னு சாயுது. அந்த மரங்கள்ல இருந்து ரெண்டு தேஜஸ்வியா ரெண்டு புருஷர்கள் வெளிப்பட்டு கண்ணனை வந்து துதி பாடுறாங்க. அந்த ரெண்டு பேர் குபேரனுடைய புதல்வர்கள், நலகூபரன் மணிக்கிரீவன் அப்படின்னு பேர். செல்வத்தின் செல்வர்கள், செல்ல பிள்ளைங்க. ரெண்டு பேரும் யக்ஷர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நாரத முனிவர் சாபத்தால மரங்களாக பிறவி எடுத்தாங்க. எதனால சாபம் அப்படின்னு சொல்லி பரீட்சித்து கேட்க சுகதேவர் சொல்றார், நாரதர் இரக்கத்தால தான் சபிச்சார், கோபத்தால கிடையாது. அந்த ரெண்டு பேரும் செல்வ திமிரால தவறுகள் பண்ணிட்டு அலைஞ்சாங்க. அதிக செல்வம் ஒருத்தனை அயோக்கியனா மாத்திரும். செல்வந்தர்களுக்கு தாமச ஆகாரம் தான் பிடிக்கும். மது மாது சூது இப்படித்தான் தெரிவாங்க, மாமிசம். அப்போ செல்வம்ங்கிறது ஒருத்தனை அலக்களிக்குதுன்னு தெரியுது. செல்வமும் குணமும் ஒரே இடத்துல தங்காது. அதனால தான் குணத்தை பகவான் சம்பத்து அப்படின்னு சொல்றார். செல்வம் தீய குணங்களுக்கு பிறப்பிடம். கணவன் மனைவி சம்பந்தம் தர்ம வழியில நடக்கிறதுக்கு தான் தரப்பட்டது. நன்னடத்தை உள்ள மனைவி கணவனை பாபத்திலிருந்து காப்பாத்துவா. ரெண்டு புதல்வர்களும் செல்வ வளமையால கொஞ்சம் கூட சுய நினைவு இல்லாம மது போதையில பெரிய அளவுக்கு குடிச்சிருந்தாங்க. கங்கை நதியில யுவதிகளோட துணிமணி இல்லாம ஜலக்கிரீடை, நீர் விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. சுகஜீவிகள், அவங்களுக்கு விலாசிகள்னு ஒரு பேர் உண்டு. அவங்களால தீர்த்தத்தை மரியாதையா நடத்த தெரியாது. தீர்த்தங்கள்ல சுகபோகிகள் இப்போ கூட விளையாடுறதுல தான் இருக்கிறாங்க. இப்படி விளையாடும் போது தீர்த்த தேவதைகள் தீர்த்தத்திலேருந்து விலகி போயிடும். இவங்க நீர் விளையாட்டு விளையாடுற போது தேவரிசி நாரதர் அந்த பாதைக்கு வந்தார். அவங்கள பார்த்ததும் அந்த பெண்கள் கூச்சப்பட்டு துணிகளை எடுத்து தங்களை மறைச்சிக்கிட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு பசங்களும் கொஞ்சம் கூட உணர்வே இல்லாதவன் மாதிரி முண்டமா நிற்கிறாங்க. ஒரு புனிதனை கண்டு கூட தங்க சரீரத்தை அவங்களுக்கு மூடுற அக்கறை வரல. சாதுக்களை மதிக்கத்தக்கவங்களை பார்க்கிற போது சரீரத்தை மூடுறது ஒரு இயல்பு, ஒரு நம்ம கலாச்சாரத்தில் இருக்கு. சும்மா அப்படி ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. இவ்வளவு அழகான சரீரம் கிடைச்சும் அதை தீய வழியில பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு ஜீவனுக்கு மனித உடல் பகவான் சேவைக்காக தான் தரப்படுது. இந்த சரீரம் வெறும் மண் குவியல் அப்படின்னு நாரதர் வந்து இந்த ரெண்டு பேரையும் நினைக்கிறார். எரிச்சாச்சுன்னா வெறும் சாம்பல் தானே, வெறும் குவியல் தானே. செல்வத்திமிரால மனுஷங்க தன்னுடைய உடலை மூப்பற்றதாக சாவு அற்றதாக கருதுறாங்க. இதனால பிரத்தியாரையும் பிற பிராணிகளையும் கூட இம்சை பண்றாங்க.
உண்மையிலே இந்த சரீரம் யாருக்கு தான் சொந்தம், இது மேலே யாருக்கு அதிகாரம் இருக்குது, உரிமை இருக்குது, யோசிச்சு பார்க்கணும். என் வீரியத்திலிருந்து பிறந்தான்னு தந்தை சொல்வார், என் வயிற்றுல பிறந்தான்னு அம்மா சொல்வா. இப்படி ரெண்டு பேரும் சொந்தம் கொண்டாடுவாங்க. இந்த சரீரத்தை சொந்தமாக்கிக்கத்தான் நான் இவரை கல்யாணமே பண்ணேன்னு மனைவி சொல்வா. இதுக்காக நான் என் உறவுகளெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறேன், அதனால் எனக்கு தான் இந்த சரீரம் சொந்தம்னு சொல்வா. அக்னி என்ன சொல்வார், இத்தனை பேர் உரிமை கொண்டாடி என்ன பிரயோஜனம், என்கிட்ட தானே ஒப்படைக்கிறீங்க, அப்போ நான் தானே சொந்தக்காரன், அப்படி எனக்கு தான் அது சொந்தம் அப்படின்னு அது சொல்லும். அப்போ அக்னி சம்ஸ்காரம் இல்லாத போது இந்த சரீரத்தை என்ன பண்ணுறாங்க, அப்படியே போட்டுருவாங்க. நாய் நரி பறவைகள் திங்கிறது. அப்போ யாருக்கு தான் இதில் அதிகாரம் இருக்குது, நாம் யோசித்து பார்க்கலாம். இந்த மனித உடலை பகவான் ரொம்ப அருள் கூர்ந்து நமக்கு கொடுத்துருக்கிறார். ஆனால் உடம்பு கிடைச்ச பிறகு மனுஷன் நன்றி இல்லாமல் கடவுளை எதிர்க்கிறான், தான் தோன்றியா நடக்கிறான். புலனடக்கம் மிருகத்தை விட குறைச்சலாக தான் மனுஷனுக்கு இருக்கு. ஒரு பிராணி, ஒரு மிருகம்னு எடுத்துக்கிட்டா, ஆண் மிருகம் வந்து பெண் மிருகத்தோட சேர்ற போது கரு தரிக்குமா அப்படின்னு பார்த்துட்டு சோதிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அது வந்து கூடுது. மனுஷன் அப்படி இல்லை, தன்னைத்தானே ஏமாத்திட்டு நாசம் பண்ணிட்டு இருக்கான். பைத்தியம் மாதிரி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி செய்கிறவன் மனுஷன் மட்டும்தான். உறங்குற நேரத்தில் வேலைக்கு போகிறான். 100 ரூபா நோட்டு கிழிஞ்சிருந்தா கூட அதில் அந்த எண், அதில் ஒரு எண் இருக்கும். அந்த எண்ணுக்கும் கவர்னருடைய கையெழுத்துக்கும் மதிப்பு உண்டு. அதுபோல் சரீரம் குப்பையாட்டம் ரொம்ப நொடிச்சு போயிருந்தா கூட கடவுள் நாமத்தை சொல்கிறத கொண்டு அதுக்கு மதிப்பு தரப்படுது. மனுஷன் மட்டுமே கடவுள் நாமத்தை ஜெபித்து ஆனந்தம் பெற முடியும், தன்னுணர்வு பெற்று ஆனந்தத்தை உணரவும் முடியும். நாய் பூனைகளால் சொரூப உணர்வே புரிஞ்சிக்க முடியாது அதுகளுக்கு. அந்த சொரூப உணர்வே புரிஞ்சிக்க முடியாது வந்து பகவத் சொரூபத்தை எப்படி உணர முடியும்? இப்படி மனிதனுக்கு வந்து ஒரு உயர்வு இருக்கு. சில பேர் கோயிலை வந்து குறை பேசுவாங்க. அர்ச்சா விக்கிரகத்தை கல் அப்படிம்பாங்க. கல்லை எப்படி அறிவில்லாமல் கடவுள் கிருஷ்ணங்கிறீங்க, ராமங்கிறீங்க, கோவிந்தன்கிறீங்க, கார்த்திகேயங்கிறீங்க, துர்காங்கிறீங்க, இப்படியெல்லாம் அது வெறும் கல் தானே அப்படின்னு நக்கல் பண்ணுவாங்க. ஆனால் இவனை மட்டும் எங்கேயாவது ஒரு வாத்தியாராக இருப்பான், இவனை மட்டும் ஐயா சார் அப்படின்னு கூப்பிடணும்பான். அது எப்படி சளி, மலம், பித்தம், வாயு இதுகளை கொண்டு அடைச்சி வச்சிருக்கிற பை தான் அவன். அதுக்கு எதுக்கு சாருங்கிற பேர்? சாராவது மோராவது. இவனை வந்து மாமிச பிண்டமே நான் உள்ளே வரட்டுமா அப்படின்னு கேட்டால் தாங்குவானா? அப்போ மட்டும் அவனுக்கு எரிச்சல் வரும். பக்தர்கள் கோயிலுக்கு போனால் கூட கல்லே என்னை காப்பாற்றுனா கூப்பிடுறாங்க. அவங்க அங்கே இருக்கிற சாநித்தியத்துக்கு பேர் கொடுக்குறாங்க, பகவானுடைய பேரைத்தான் சொல்கிறாங்க. நம்பிக்கை இல்லாதவனுக்கு உண்மையிலே அறிவு வந்து செதறி போயிடுச்சு, பகிர்ந்து போனவங்க.
அவனுக்கு கல்லா தெரியுது, பக்தர்களுக்கு அப்படி தெரியறதில்ல. இறைவனாகவோ இறை சாநித்தியம் மிக்கதாகவோ அவனுக்கு படுது. கடவுளை காண முடியாதவனை குருடன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. கடவுள் படைத்ததுகளெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு அந்த அனுபவத்துக்கு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மற்றபடி அதுக்கு ஓனர் இருக்கிறார், நிர்வாகி இருக்கிறாங்கிற மறுக்கிறவன் உண்மையிலே திருடன் தான், மூளை இல்லாதவன். அடுத்தவன் பொருளை அனுமதி இல்லாமல் அனுபவிக்கிறவன் திருடன். நேரத்தையும் செல்வத்தையும் சுகபோகத்துக்கு பயன்படுத்துகிறவன் அடுத்த பிறவில மரமா பிறக்கிறாங்கிறது தாமோதர லீலையில காட்டப்படுது. பாவிகளுக்கு தான் மர ஜென்மம். மரம் ஜடம் கிடையாது, அது பாப பிறவி. அது எந்த சூழலையும் ருதுக்கள் மாற்றம், எந்த சூழல்களையும் விளைவுகளையும் சகிச்சுக்கிட்டே நிற்க வேண்டியிருக்கு ஒரே இடத்துல. உயிரினம்தான், ஆனால் நகர முடியாது. இந்த ரெண்டு யட்சர்களும் செல்வ மமதையால் குருட்டுத்தனமாகவும் பெண் தொடர்பை விரும்புகிறவங்களாகவும் போகிகளாகவும் இருந்ததுனால உணர்வு இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாத ஜடத்தன்மையோட இருந்த மாதிரி இருந்தாங்க. அதனால இவங்களுக்கு எதுக்கு இனி நரஜன்மம், மரஜன்மம் தான் நல்லது அப்படின்னு நாரதர் வந்து சபிக்கிறார். சாபத்தை கேட்டதும் நலகோபரனும் மணிக்கிரிவனும் அரண்டு போயிட்டாங்க. நாரதர்கிட்ட காலில் விழுந்து முனிவரே எங்களை மன்னிங்கன்னு சொல்லி 2 தடவை சொல்கிறாங்க. நாரதர் இறக்கப்பட்டு அவங்களுக்கு கோகுலத்தில் உங்களுக்கு மரப்பிறவி கிடைக்கும், பகவான் வீட்டு முற்றத்தில் மரங்களாக இருப்பீங்க, அவருடைய ஸ்பரிசத்தால் விடுபடுவீங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணுறார். இது சாபமா ஆசியான்னு யோசிச்சு பார்க்கணும். உத்தவர் கூட பிருந்தாவனத்தில் நான் ஒரு மரமாக பிறக்க மாட்டேனான்னு ஆசைப்படுறார். பெரிய பெரிய ரிஷிகள் கூட கோகுலத்தில் மரமாக புல்லாக பிறக்க ஏங்குறாங்க. உத்தவர் பாடும்போது உத்தவர் சொல்றார், ஆகா இந்த கோபியர்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிங்க, சதா கண்ணனை தேடக்கூடிய பதவியில் அவங்க இருக்காங்க, அவங்களுடைய தியாகமே உண்மையான தியாகம், அதனால தான் அவங்களுக்கு கண்ணனை தேடும் பதவி கிடைச்சிருக்குது. அவங்களுடைய திருவடி தூளியில தூசியில அந்த பிருந்தாவனத்து மரஞ்செடி கொடிகள்லாம் அந்த தூசியில தான் மூழ்கி கிடக்குது. அந்த கூட்டத்தில் நான் பிறக்க மாட்டேனான்னு அவர் வந்து பிரார்த்தனை பண்றார். கிருஷ்ணருடைய திருவடி ஸ்பரிசத்தால நலகூபரனும் மணிக்கிரிவனும் சொந்த உருவத்தை பெறுறாங்க. அப்போ அவங்க வந்து பகவானை துதிக்கிறாங்க. எப்படி துதிக்கிறாங்கன்னா, எங்களுடைய கண்களால் உங்களை தரிசித்தபடி நாங்கள் இருக்கணும், எங்களுடைய வாக்கு உங்களை கீர்த்தனம் பண்ணட்டும், எங்களுடைய மனசு உங்களை தியானிக்கட்டும், இப்படி பக்தியை வேண்டினாங்க. அதன்படி பகவான் அவங்கள விடுபடுத்தி கோலோகத்தில் கீர்த்தனம் பண்ணுறதுக்கு அனுப்பி வைக்கிறார். அவங்க கோலோகத்தில் இப்பவும் இருக்கிறாங்க. பேர் வந்து ஸ்னிக்தன் மதுகண்டன் இப்படின்னு பேர்.
பகவான் அவங்கள விடுவிக்கிறார். இந்த மரங்கள் கண்ணன் பிறக்கும் முன்னாடி, அதாவது ஒரு 150 வருஷங்களுக்கு முன்னாடியே பிருந்தாவனத்துக்கு வந்துட்டு சாண்டில்ய ரிஷி நந்தரை பார்க்கிற போது இந்த மரங்களை எடுத்து உன் வீட்டு முன்னாடி நடு, இது தெய்வீக சக்தி கொண்டது அப்படின்னு சொன்னார். அதன்படி அந்த மரங்கள் வந்து நந்தர் பவனத்துக்கு முன்னாடி நடப்பட்டது. பசுக்கள் அந்த மரத்துக்கு அடியில் ஓய்வெடுக்கும். தெய்வீக மரம்னு சாண்டில்யர் சொன்னதுனால கோபியர்கள் அந்த மரத்துக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணுறாங்க. கோபியருடைய பாத தூளிகள் அதில் தொடர்ந்து படுது அந்த மரத்தில். நந்தர் மாளிகை இந்த ரெட்டை மரங்களால் அடையாளம் பண்ணப்பட்டது. யாராவது விலாசம் கேட்டால் நந்தர் பவனத்தை சொல்லணும், அந்த ரெட்டை மரத்துக்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப உயரமான மரம், பிரம்மாண்டமான மரம். பசுக்கள் தன்னிச்சையாக அந்த மர நிழலில் வந்து படுத்து கிடக்கும். காளைகள் கன்றுகள் இந்த மரத்தை சுற்றி குதித்து ஆட்டம் போடும். ஆயர்கள் அவ்வப்போது கலந்துரையாடல்களை இந்த மரத்தடியில் நிகழ்த்தினாங்க. ஆவணி மாதத்தில் கோபியர்கள் இந்த மரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடுறாங்க. கோகுலத்தில் இலையுதிர் காலம் பொதுவாக வராது. நந்தன் ராஜாவாக கொண்டாடப்பட்டு அவருக்கு பிள்ளை வரம் வேண்டி பல கோபியர்கள் இந்த மரங்களை பூஜித்ததும் உண்டு. கண்ணன் பிறந்த பிறகு சிறுவர்களோட மறைஞ்சு விளையாட இந்த மரங்களை பயன்படுத்தினார். முதன் முதலாக கண்ணன் தவழ்ந்து வாசல்படி தாண்டி வரும்போது இந்த மரங்கள் தான் ஆசையாக தரிசிச்சது. இந்த மரத்தடியில் கிருஷ்ண பலராம் ரெண்டு பேரும் ஒரே ஆசனத்தில் அமர்வாங்க, ஒரே தட்டில் சாப்பிடுவாங்க. ஒரு முறை கிருஷ்ண பலராம் ஒட்டி உட்கார்ந்துக்கிட்டு காதுக்குள்ளே மெதுவாக ஏதோ மாற்றி மாற்றி பேச தலையாட்டி சிரித்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பலராமனுடைய இடது காது குண்டலம் கண்ணனுடைய வலது காது பக்கமாக கேசத்தோட சிக்கிருது. அப்போ ரெண்டு பேரும் அப்படியே அம்மாவை கூப்பிட அம்மா வந்து சரி செய்கிறா. அதுலேருந்து பலராமன் வலது காதில் மட்டும்தான் குண்டலம் அணிவார், இடது காதில் அணியறதில்லை. இதெல்லாம் இந்த மரத்தடியில் நடந்த லீலைகள். அதுவும் நலகூபரன் மணிக்கிரிவன் நேரிலே பார்த்தது இதெல்லாம். தடால் அப்படிங்கிற சத்தத்தோட மரங்கள் விழுந்த ஓசை கேட்டு விரஜராஜனுடைய வீட்டு முன்னாடி மக்கள் கூடுறாங்க. முதல்ல நந்த மகாராஜ் தான் ஓடி வந்தார். பெரிய மருத மரங்கள் ஒரே நேரத்தில் எப்படி விழுந்தது, எதிரும் புதிருமா விழுந்து கிடக்கு. மரங்கள் மத்தியில் உரலோட சந்திரமுகத்தான் புன்னகையோட இருக்க நந்த மகாராஜா ஓடி வந்து தூக்குறார். நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு கேட்குறார். பிள்ளைய அப்படி தூக்கும்போது கூடவே கயிறு உரல் இதெல்லாம் தெரியுது. யார் கட்டுனாங்க அப்படின்னு அதட்டி கேட்டார். அப்போ பலராமன் பக்கத்தில் நின்றுட்டு அம்மா தான் அப்படின்னு சொன்னான். உங்கள் அம்மா இப்படி கட்டி போட்டாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கட்டை அவிழ்க்கிறார். ரொம்ப தூரம் உரல் இழுக்கப்பட்டு கோடு தெரியுது. இப்படியா கட்டி போடுவா, நீ அவகிட்ட போகாத, என் கூடவே இரு அப்படின்னு அப்பா சொல்கிறார்.
அப்போ யசோதாவையும் கண்டிச்சார். உனக்கு இரக்கமே இல்லாமல் போச்சு வர வர, லாலாவை எப்படியா கட்டி போடுறது அப்படின்னு கண்டிக்கிறார். அவ நினைக்கிறா, எல்லாரும் ஏன் இப்படி என் மேலே கோபப்படுறாங்க, திருடுறது வழக்கமாயிருச்சுன்னா அதை திருத்துறது கஷ்டம், அதை உணர்த்தத்தானே இதை செஞ்சேன், அன்பால் தானே செய்கிறேன், நான் என்ன பழி வாங்கவா செய்கிறேன், இப்படி விஷயம் வேற மாதிரி போகுதுன்னு அவளுக்கு வருத்தமாயிட்டு. கண்ணையா வந்து இப்போது நந்தருடைய தோள் மேலே சாஞ்சு கிடக்கிறார். அவருடைய வயிற்றுல கயிறு அழுத்திய தடம் இருக்குது, முதுகில் இல்லை. ஏன்னா உரலை இழுத்ததுனால அந்த இடம் கொஞ்சம் கயிறு விரிஞ்சு இருந்தது. ஆனால் வயிற்றில் வந்து கயிறு வந்து இறுகி பிடிச்சதுனால அந்த தழும்பு இருக்குது. அதை வந்து ஆறுதலாக தடவுறார் நந்த மகாராஜா. இப்போ யசோதா மகனை வந்து கைதட்டி அன்போட என்கிட்ட வாடான்னு கூப்பிடுறா. கண்ணன் வந்து மறுத்ததோட, நான் இப்போ வந்து அப்பா பிள்ளை, உன்கிட்ட வரமாட்டேன் அப்படின்னு மூஞ்ச திருப்புறார். அப்போ யசோதாவுக்கு இந்த வார்த்தை தாங்க முடியலை. கண்கள் ஓரம் கொஞ்சம் அப்படி கண்ணீர் வர ஆரம்பிக்கு. ஒரு நாளும் பிள்ளை என் பிள்ளை இப்படி சொன்னது இல்லையே, இதென்ன திடீர்னு அப்பா பிள்ளைங்கிறான், இப்படி பாகுபடுத்துகிறான் அப்படின்னு அவள் ஆச்சரியப்பட்டா. அப்போ நந்தருடைய பின்பக்கம் நின்று கூப்பிடுறா, பக்கவாட்டில் நின்று கூப்பிடுறா. என்ன முயற்சி பண்ணியும் கண்ணன் யசோதா மூஞ்சையே பார்க்கல, கீழே இறங்கவும் இல்லை. பிள்ளை எப்போ என் மடிக்கு வரும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு பயம் உண்டாயிருச்சு. உடனே கண் கலங்கி ஒரு ஓரமாக போய் உட்காந்துட்டா. முட்டு போட்டு உட்காந்து முட்டியை கெட்டி பிடிச்சிட்டு தலையை கவுந்து, காலுக்கு நடுவில் தலையை கவுந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாள். அப்போ அவள் கூப்பிட கண்ணன் மறுக்க, இதை பார்த்த நந்தருக்கே வருத்தம் வந்துச்சு. யசோதா இதயம் தாங்காமல் நொந்து போய் இப்படி வருந்தி இருக்கிறத பார்த்தும் அவருக்கும் தாங்க முடியல. அவருக்கும் இதயம் வந்து மெதுவாக விம்ம ஆரம்பிக்குது. நெஞ்சோட கண்ணனை அணைச்சி பிடிச்சிருந்ததுனால அவருடைய நெஞ்சில் அந்த ஏற்பட்ட விம்மல், அந்த அதிர்வு கண்ணனுக்கு தெரிய வர உடனே அப்பா முகத்தை பார்க்க, அப்பாவும் சோகமாக இருக்க, உடனே என்னை இறக்கி விடுங்க அப்பாங்கிற மாதிரி சைகை காட்டுறார். உடனே நந்த மகாராஜா கன்னியாவை கீழே இறக்கி விடுறார். இறக்கி விட்டது தான் உடனே ஒரே ஓட்டமாக ஓடி போய் அம்மா பின்னாலோடி போய் அப்படி தாவி கழுத்தில் போய் கையை போட்டார். ரெண்டு கையும் கோர்த்து அம்மா அப்படின்னு குரல் கொடுக்கவும் அவள் தாங்க முடியாமல் ஓன்னு கதறிட்டா. கதறி பிள்ளைய முன்பக்கமாக இழுத்து கட்டி அணைச்சா. கண்ணன் அவளுடைய கண்ணீரை தன்னுடைய பீதாம்பர உடுப்பால் துடைக்கிறார்.
கோகுலத்தில் இந்த தாமோதர லீலை ஒரு மாத காலம் இது கொண்டாடப்படுது. பிருந்தாவனத்துக்கு போனவங்க பார்க்கலாம். இதில் வந்து ஜீவன் பகவான் வந்து ஜீவனை சந்திக்க வர்ற மாதிரி இருக்குது. அன்பில் வந்து அவங்கள நினைக்கிறார். ஜீவனும் அன்பில்லாத துஷ்டனாக இருக்கிறான். பகவான் செய்திருக்கிற உபகாரங்கள் கணக்கே கிடையாது. எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த கடன் தீராது. இறைவனுக்கு நாம் எவ்வளவு கடன் பட்டோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. நாம் கடன் பட்டவங்க, கட்டுப்பட்டவங்க. கிடைக்கிறதுல திருப்தி இருந்தால் அன்பு இருக்கும் இதயத்தில். கடவுள்கிட்ட வேற எதையும் கேட்காம அன்புக்கு மட்டும் ஏங்கணும். மனிதனுடைய அன்பு பணம், பொருள், வீடு, குடும்பம், வாசல் இதுகளில் பிரிஞ்சு செதஞ்சு போய் கிடக்கு. கடவுள்கிட்ட வரும்போது மட்டும் வெறுங்கையோட வரான். மக்கள் கோயிலில் விழுந்து கும்பிட்டா கூட ஆடு அழுக்காயிருங்கிற மாதிரி தந்திரமாக தான் கும்பிடுறான். அழுக்கு இதயத்தில் இருக்குது, அது அவனுக்கு தெரியல. அவன் மனுஷங்க எல்லாமே அழுக்கு மூட்டை தான். பகவான் நம்ம மனசுக்குள்ளே வரணும், அதுதான் முக்கியம். ரெண்டு மரங்களுக்கு நடுவில் பகவான் வரவும் மரங்கள் விடுபட்டுச்சு. ஆனால் உரல் அப்படியே தான் கிடந்துச்சு. ஏன்னா அது பகவான் கூட வரலை, பகவான் அங்கே பிரவேசிக்கலை, அது அங்கேயே தங்கி கிடந்தது. பகவான் இதில் என்ன உணர்த்துறார்? யசோதைகிட்ட நீ என்னை கெட்டி போடு, நான் வந்து உன்னை விடுவிக்க தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த லீலை நடக்கு. கோபியர்களும் யசோதா வீட்டுக்கு வந்தாங்க. பிள்ளை ரொம்ப பயந்து போய் இருக்கு, அவன் கண்ணை பாரு பயந்து போய் இருக்கான், என் வீட்டுக்கு அனுப்பு, ஒரு வாரம் வச்சிருந்து அனுப்புகிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. கன்னியா கிட்ட வந்து கேட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு வாரியா அப்படின்னு கேட்கும்போது, வர்றேன், ஆனால் என்ன தருவீங்க அப்படின்னு கேட்டார். வெண்ணெய் தருவோம் அப்படின்னாங்க. எவ்வளவு அப்படின்னு கேட்டார். எவ்வளவு வேணும் உனக்குன்னு இவங்க பதில் கேட்க, ரெண்டு கையையும் விரித்து இவ்வளவுன்னு இவர் சொல்ல, அவங்க சிரிச்சுக்கிட்டே அவ்வளவு உன்னால் முதல்ல சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு மட்டும் இல்லை, என் நண்பர்களுக்கும் சேர்த்து அப்படின்னு அவர் சொன்னார். சாப்பிட்றதோட சாப்பிட வச்சு பார்க்குறதுல ஒரு ஆனந்தம் இருக்குது. பகவான் அதை அங்கே வெளிப்படுத்துகிறார். இது வந்து வாத்சல்ய பிரீதி உடையவர்களுக்கு இந்த தாமோதர லீலா. இதே கட்டத்தில் தான் வந்து ராசலீலா சம்பவமும் இருக்குது. கோபியர்களோட நடனம் ஆடும்போது கோபியர்களுக்கு ஒரு கர்வம் உண்டாச்சு, என்கிட்ட தான் கிருஷ்ணா இருக்கிறான் அப்படின்ட்டு. அப்போ பகவான் மறைஞ்சிடுறார். இவங்கெல்லாம் அழுது அழுது தேடுறாங்க. எல்லாருமா தப்பு பண்ணிட்டோமேன்னு தேடுற போது ஒரு இடத்துல கண்ணனுடைய பாதம் ராதையுடைய பாத முத்திரையை பார்த்தாங்க. ஆகா, இப்படித்தான் ரெண்டு பேர் நடந்து போயிருக்காங்க வாங்கன்னு சொல்லி அந்த பாதத்தை பின்பற்றி அடிப்பிரதட்சணமாக நடந்தாங்க.
அப்படி நடக்கிற போது கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு பாத தடம், கண்ணன் தடம் மட்டும் இருக்குது, கொஞ்சம் அழுந்தி இருக்குது. அப்போ ஒருத்தி சொல்கிறா, ராதைக்கு நடக்க முடியல, கண்ணன் தூக்கிட்டு போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இப்படி அந்த பாதத்தை மிதிக்காம அடிப்பிரதட்சணமாக சுற்றி வந்தாங்க. இதைத்தான் நம்ம நாட்டில் வந்து இந்த கார்த்திகை மாதங்களில் மக்கள் வந்து கோவில்களில் அடிப்பிரதட்சணமாக சுற்றி வர்றாங்க. அதுக்கு காரணம் இந்த தாமோதர லீலா மாதத்தை கொண்டாடுறது தான். பிருந்தாவனத்தில் அதை இப்பவும் பார்க்கலாம், கோவர்த்தன மலையில் பார்க்கலாம். அப்போது இந்த பௌர்ணமி, அக்டோபர் இந்த பௌர்ணமியில் பகவான் அவங்களுக்கு காட்சி கொடுத்தார். அவங்களுக்கு அந்த தரிசனம் கிடச்சிது. இதுதான் வந்து கிரி தரிசனம், தீப தரிசனம், ஜோதி தரிசனம்னு சொல்லி இன்னும் நிறையா பக்தர்கள்லாம் கொண்டாடுறாங்க. இது தாமோதர மாதத்தில் இது நடந்தது. கோபியர்களுக்கு பகவான் காட்சி கொடுத்தார். பகவான் அடையிறதுக்காக அவங்க அடி பிரதட்சணம் பண்ண மாதம் அது. ஹரே கிருஷ்ணா.